என்னது, நடிகர் Rajinikanth அவர்கள் அருணாச்சல பட ஷூட்டிங்ல Rambha கிட்டே வந்து அத்துமீறிட்டாரா? என்னப்பா சொல்றீங்க? அட ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் காலையில இருந்தே ட்விட்டர்ல ரம்பாவிடம் அத்துமீறிய Rajinikanth அப்படின்ற ஹேஷ்டேக் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா நடிகர் Rambha அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அருணாச்சல பட ஷூட்டிங்ல வந்து மத்தியான நேரத்துல ஒரு தடவை என்ன ஆயிடுச்சுன்னா, திடுதிப்புன்னு அந்த டைம்ல வந்து செட்ல வந்து லைட் ஆஃப் ஆயிருச்சு. லைட் ஆஃப் ஆன உடனே யாரோ என் தோள் மேல கைய வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பெரிய விவாதமே வந்து நடந்துச்சு, யார் வந்து ரம்பாவை தொட்டான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சு நடிகர் Rajinikanth அவர்கள் தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா ட்விட்டர்ல வந்து இந்த மாதிரி ரம்பாவிடம் அத்துமீறிய Rajinikanth அப்படின்ற ஹேஷ்டேக் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா Rajinikanth அவர்கள் இந்த மாதிரி Rambha கிட்ட வந்து தப்பா நடந்திருக்காரு பாருங்க, ரம்பாவே அவங்களோட வாயால வந்து ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இஷ்டத்துக்கு கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மையிலே Rambha அவர்களோட வீடியோ பார்த்தா வந்து தெரியும் அவங்க எந்த மோட்டோல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொன்னாங்கன்னு சொல்லி. Rambha அவர்கள் வந்து நிறைய விஷயத்த வந்து அருணாச்சல பட ஷூட்டிங்ல நடந்ததை வந்து அப்படியே வந்து ஷேர் பண்ணாங்க. இதுலதான் நடிகர் Rambha அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் நடிகர் Rajinikanth அவர்கள் கூட அருணாச்சலம் படம் நடிச்சிட்டு இருக்கும் போது பேரலா சல்மான் கான் கூட வந்து பந்தன் படம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்ப வந்து என்ன ஆச்சுன்னா, ரெண்டு பட ஷூட்டிங்குமே வந்து ஹைதராபாத்ல தான் வந்து நடந்துச்சு. அந்த சமயத்துல சல்மான் கான் வந்து நடிகர் Rajinikanth அவர்களை பாக்குறதுக்காண்டி செட்டுக்கு வந்தாரு. அப்ப அந்த சமயத்துல உடனே நான் எந்திரிச்சு போய் சல்மான் கானை வந்து ஹக் பண்ணி நான் வந்து welcome பண்ணேன். இதை வந்து ஒரு பக்கம் நடிகர் Rajinikanth அவர்கள் வந்து ஒரு மாதிரி பாத்துக்கிட்டே இருந்தாரு. இதை வந்து பார்த்த உடனே மறுநாள் என்ன பண்ணிட்டாருன்னா, செட்ல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்து நிறுத்தி, பாத்தீங்களா இந்த ரம்பாமா எப்படிலாம் வந்து பண்றாங்கன்னு சொல்லிட்டு நார்த்ல இருந்து ஒரு நடிகர் வந்தா வேகமா போய் கட்டுப்பிடிச்சு அவங்களுக்கு வந்து வரவேற்பு வந்து தெரிவிக்கிறாங்க. இதே நமக்குன்னா குட் மார்னிங் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போய் அவங்க பாட்டுக்கு புக்கு படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உங்களுக்கு என்ன நார்த்ல இருந்து வர நடிகர்களுக்கு மட்டும் அந்த அளவு வந்து welcome பண்றீங்க, உங்களுக்கு நாங்க மட்டும் இலக்காரமா போச்சா அப்படின்ற மாதிரி நடிகர் Rajinikanth அவர்கள் வந்து கேட்டிருந்தாருன்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்த வந்து பகிர்ந்திருந்தாங்க. இது கூட தான் வந்து அந்த செட்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க இருக்கும்போது ஒரு தடவை லைட் ஆஃப் ஆயிருச்சு. அப்ப வந்து பிராங்க் பண்ணும் விதமா நடிகர் Rajinikanth அவர்கள் வந்து என்னோட தோலை வந்து டச் பண்ணிட்டாரு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடிகர் Rajinikanth அவர்கள் வந்து பிராங்க் பண்றதுக்காண்டி இதே மாதிரி பண்ணிட்டே தான் வந்து இருந்தாரு அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணாங்க. இப்ப இந்த மாதிரி Rambha அவர்கள் கேஷுவலா காமெடியா சொன்ன விஷயத்துக்கு தான் அப்படியே வந்து இதை எதிரா வந்து பரப்பி, பாத்தீங்களா நடிகர் Rajinikanth வந்து எப்பேற்பட்ட ஆளுன்னு பாத்தீங்களா, இந்த மாதிரிலாம் Rambha கிட்ட வந்து தப்பா நடந்துக்க பாத்துருக்காங்கப்பா, இதெல்லாம் வந்து தப்பு இல்லையா, Rajinikanth இருந்தாலும் ரொம்ப மோசம்ப்பான்னு சொல்லிட்டு அப்படியே இந்த ரூட்டே வந்து மாத்தி வேற மாதிரி ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு ரஜினி ரசிகர்கள் வந்து என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எங்களோட தலைவரை பத்தி எங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும், அவர் பொண்ணுங்க விஷயத்துல வந்து எப்பயுமே வந்து கரெக்டா வந்து இருப்பாரு, இந்த மாதிரி யாருக்கிட்டையுமே வந்து தப்பா நடந்துக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது Rambha அவர்கள் கேஷுவலா சொன்ன இந்த விஷயத்த போய் இப்படி ஊதி ஊதி பெருசாக்கி இந்த மாதிரிலாம் வந்து பரப்புறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா அப்படின்ற மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.